காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டேஸ்வரி அக்கா, அகிலாண்டேஸ்வரி அக்கா, அகிலாண்டக்கா, ஏக்கா இங்க வாங்க. என்ன சிலுப்பா, இப்ப எதை எடுத்து தரதுக்கு கூப்பிட்டியா? ஏக்கா எதுவும் எடுத்து தரான்டா, இத வச்சுதான் வீடு கூட்டுவீங்களோ? ஆமா, இத வச்சுதான் வீடு கூட்டுவோம். எதுக்கு கேக்க சிலுப்பா? அது வந்துக்கா, இதுல எப்படி கூட்டுறதுன்னே எனக்கு தெரியலக்கா, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்படி என்ன வித்தியாசமா இருக்கு? உங்க வீட்ல எல்லாம் இத வச்சு கூட்டுனது இல்லையாம்மா? இல்லக்கா, நாங்க வேற தொடப்பம் தான் வச்சிருப்போம், இதுல கூட்ட மாட்டோம். கொஞ்சம் இதுல வீடு எப்படி கூட்டுறதுன்னு சொல்லிதாங்களா? ஒரு தடவை சொல்லி தந்தீங்கன்னா நான் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கிடுவேன். அதுக்கும் இதுக்கும் அப்படி என்ன வித்தியாசத்தை கண்டுபிட்டா? இதுல இத்தனைக்கு ஈஸியாவே இருக்கும். குச்சி நல்லா வளர்த்தியா இருக்குல்ல, ரொம்ப குனியணும்னு கூட அவசியம் கிடையாது, அப்படியே நின்னுகிட்டே தூத்தரலாம். பரவாயில்லக்கா, ஒரு தடவை சொல்லித்தாங்க, நான் பார்த்து கத்துக்கிட்டேன். நீ உன் வீட்ல வீடே கூட்டினது இல்லையாக்கா? கூட்டி இருக்கேன்க்கா, தான் சொன்னேனே, இந்த விளக்குமாறுல கூட்டினது கிடையாது, அது எங்க வீட்ல வேற இருக்கு. எல்லாம் ஒண்ணுதான். இல்லக்கா, இதுல நான் கூட்டினதே கிடையாது, ஒரு தடவை சொல்லித்தாங்களா? தா சொல்லி தாரேன். இதுல கூட்டுறது ஒண்ணா அவ்வளவு கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப சுலபமாவே பெருக்கிடலாம் வீட்டை. பாத்துக்க சிலுப்பா, இப்படிதான் கூட்டணும். அப்புறம் ஒரு இடத்த கூட்டிட்டு ஒரு இடத்த விட்டுற கூடாது, எல்லா இடத்தையும் கூட்டணும், எல்லா ரூமையும் கூட்டணும். ஆ சரிக்கா, நீங்க அழகா பெருக்கிறீங்களே. ஆமா சிலுப்பா, என் வீட்டை நான் எப்பவுமே அழகா பெருக்கி வச்சுக்கிடுவேன். அப்படியாக்கா, அதனாலதான் சுத்தமா இருக்கு போல. ஆமா சிலுப்பா, நம்ம இருக்க இடத்த சுத்தமா வைக்கிறது நம்மளுக்கு தானே நல்லது. அப்படியாக்கா? ஆமா சிலுப்பா, பின்ன இத்தனை வருஷம் இந்த வீடு இவ்வளவு அழகா இருக்குமாங்க? என் மாமியார் காலத்து வீடு, நான் வச்சிருக்கிறதுல தான் இந்த வீடு என்ன இவ்வளவு அழகா இருக்குது. அப்படியாக்கா, ரொம்ப அழகா இருக்கு. ஆமா சிலுப்பா, யார் வந்தாலும் இப்படிதான் சொல்லுவாங்க, உங்க வீடு ரொம்ப அழகா இருக்குன்னு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். சரி சிலுப்பா, நான் எப்படி கூட்டியேன்னு பாத்துக்கிட்டியா? இதுக்கு மேல நீ கூட்டு. அகிலாண்டக்கா, அதான் பாதி இடம் பெருக்கிட்டியல்ல, மீதியோ நீங்களே பெருக்கிருங்கக்கா. நான் குப்பை அள்ளுறதுக்கு மரத்தை எடுத்துட்டு வரேன். என்ன இவ ஏன் தலையில அவ்வளவு வேலையும் கட்டிட்டு அவ பாட்டுக்கு ஓடிட்டா? எப்படி பெருக்கணும்னு தெரியல, கொஞ்சம் செஞ்சு காமிங்கன்னு சொன்னா, அதனால தெரியாது வாழ்க்கைன்னு நானும் செஞ்சு காமிச்சேன். இவ என்னடான்னா பாதி இடம் பெருக்கிட்டியல்ல, மீதியும் பெருக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாடியா. இவள எங்க வீட்டுல வேலைக்கு வச்சிருக்கா, இல்ல இவளுக்கு என்னைய வேலைக்கு வச்சிருக்கான்னு தெரியலையே. நானும் வந்ததுல இருந்து இவள பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா வேலையும் என் தலையில கட்டிட்டு அவ எஸ்கேப் ஆயிரியா. இந்த வீட்டுல ரெண்டு குமரிகள் இருக்காள்வல்ல, அவளோட கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே? எப்ப பாரு என்னையவே நோண்ட வேண்டியது. இனி ஏதாவது சொல்லி கூப்பிடட்டும், அதுக்கு பிறகு பாத்துக்கிறேன். மாணிக்க வரட்டும், இவளை எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கான்னு அவன்கிட்ட தான் கேட்கணும். எப்ப பாரு என்னைய ஒரு இடத்துல உட்கார முடியல, ஏதாவது வேலையை விட்டு அவ போய் உட்கார்ந்துக்கிட்டியா? ஓயாம அகிலாண்டக்கா அகிலாண்டக்கா ஒரே கூப்பிடு வேலை. இந்த வீட்டுக்கு வந்த மருமகளும் தான் எப்படி இருக்காளுவன்னு பார்த்தா வேலைக்காரியும் அப்படிதான் இருக்கா. நாமளுக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை.
என் தங்கம் என்ன பண்ணுது? இது அம்மா குட்டியா அப்பா குட்டியா? இது என் செல்ல குட்டி இல்ல? அம்மா சொல்லடா தங்கம். எப்ப அம்மா சொல்லுவீங்க? என்னடா தங்கம் பேச்சு வருதோ? அம்மாட்ட பழக்க விடுறீங்களோ? என் தங்கத்துக்கு என்ன வேணும்? பேச்சு வருதே, என் தங்க குட்டிக்கு பேச்சு வருதே. அம்மாட்ட சொல்லு, அம்மா சொல்லு. அம்மா முகம் என் தங்கத்துக்கு தெரியுதா? என் பட்டு குட்டி அம்மா சொல்லுங்க. பாட்டின்னு மட்டும் சொல்லக்கூடாது சரியா? பாட்டி உன்னைய என்னையும் ஏசுவாவ. அம்மா சொல்லுங்க. ஆதிக்குட்டி அம்மா உன்னைய உட்கார வைக்கட்டுமா? எவ்வளோ நாள் தான் இப்படி அம்மா மடியிலே படுத்து கிடப்பீங்க? ஆதிக்குட்டி என்ன உட்காரணும், தவளணும், எழுந்திருக்கணும், அப்புறம் நடக்கணும், ஓடணும். எவ்வளோ இருக்குது இப்படி படுத்தே கிடப்பாவ்ல. சரி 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 சரி, அம்மா சொன்னது எல்லாம் புரிஞ்சுட்டா? இப்பவே செய்யண்டா செல்லம், முதல்ல உட்காருங்க. அம்மா உன்னைய நாளையில இருந்து உட்கார வைக்கும் சரியா?
ஆமா, உட்கார வச்சு ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடு. அதுக்குள்ள நாலு மாசம் தானே ஆகுது கோமரி, அதுக்குள்ள பிளைட் ஓட்டணும் இங்கே எதுக்கு?
எத்தே பிளேட் ஓட்டணும்னு சொல்லல, உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆதி என்கிட்ட பேசியா தேய்?
ஆமா பேசுவா அதுக்குள்ள. நீ தான் ஆர்வ கோளாறுல திரியேன்னு சொல்லு.
இல்ல தேய், நான் பேசினா எனக்கு பதில் பேசியா.
ஆமா பேசிடுவேன். வேலை செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இங்கேயே கடை. பிள்ளைய படுக்க வச்சுட்டு அங்க வந்து வேலை பார்க்க வேண்டியதானே? வேலைக்காரி வந்ததுதான் உங்களால பெட்டை விட்டு கீழே இறங்க முடியல. பெட்டிலேயே ஒட்டிக்கிட்டியே.
எத்தே அவ தான் நல்லா சமைக்கல, அப்புறம் என்ன? அவ செய்யட்டும் தான் நான் ஆதி கூட பேசிட்டு இருக்கேன்.
ஆமா ரொம்ப அவசியம் ஆதி கூட உட்கார்ந்து கும்மி அடிக்கிறது. வீட்டு வேலையை செஞ்சு முடிச்ச பிறகு அவனை தூக்கி கையில வச்சுக்கிறேன்னா அவன் கூட உட்கார்ந்து பழக்க விடணும். வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கும்போது அவன் அந்த ஆளை போட்டுட்டு இங்க வந்து பிள்ளைய தூக்கி வச்சிருந்தா என்ன அர்த்தம் கோமரி? அவளாலதான் வேலை செய்ய முடியாம போயிட்டு. அதுக்குதான் வேலைக்காரி வச்சிருக்காங்க, வேலைக்காரி. உனக்கு என்ன கேடு வந்துச்சு? நீ தானே வீட்டுல சமைச்சிட்டு இருந்தா? பிள்ளைய வச்சுட்டு போய் சமையல் வேலையாவது பார்க்க வேண்டியதானே? உனக்கு என்னவோ பெரிய பதவி கிடைச்சிட்டு நீ இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு எதுக்கு? அந்த சிலுப்பா நிமிஷத்துக்கு பத்து தடவை என்னைய கூப்பிடியா. ஒரு ஒரு இதுக்கு என்னைய வேலை ஏவிட்டு இருக்கா. நான் இந்த வீட்ல வேலை செய்யறதுக்கு தான் வேலைக்காரி கொண்டு வந்து வச்ச மாதிரி இருக்கு. அவ என்னடான்னா என்னைய வேலை ஏவிட்டு அவ உட்கார்ந்துக்கிறியா. நீங்களும் என்னடான்னா ரூமுக்குள்ளே உட்கார்ந்துக்கிறியா. ஏன் அவ தான் கூப்பிடியல்ல, என்ன ஏதுன்னு வந்து உன்னால கேட்க முடியாதோ? அப்படி என்னதான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏத்தே, சில்பாக்கா உங்களை தானே கூப்பிட்டாவே, என்னையும் கூப்பிட இல்லத்தே. என்னையும் கூப்பிட்டுருந்தா நான் என்னன்னு கேட்டிருப்பேன். உங்களை கூப்பிடும்போது நான் போய் எப்படி கேட்க முடியும்?
ஆமா, கேட்க முடியாதுமா, கேட்கவே முடியாது. கேட்டா ரொம்ப பெரிய தப்பாயிரும், அப்புறம் நடவடிக்கை எடுத்துருவா. குமரி, அவ இந்த வீட்டுக்கு வேலைக்கு தான் வந்திருக்கா. யாரு கூப்பிட்டா என்ன, நீ போய் என்னன்னு கேட்க முடியாதோ? அப்போ அவ கூப்பிடுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இதுல உட்கார்ந்து இருந்திருக்கா என்ன?
இல்லத்தே, ஆதி விளையாண்டுட்டு இருந்தானே அவன் கூட பேசிட்டே இருந்தேன். அதனால தான் வெளியே வரல தே. இன்னைக்கு பூரா இவன் தூங்கவே இல்லை, முழிச்சே தான் இருக்கான்.
ஆமா, வீட்டு வேலைக்கு ஆள் வந்துட்டாவல்ல, இனி தூங்கவே மாட்டான், முழிச்சே உட்கார்ந்துக்கிடுவான். அவனுக்கும் தெரிஞ்சிட்டுல வீட்டு வேலைக்கு ஆள் வந்துட்டாவன்னு. வேலை கல்லுக்கு பிள்ளை சாத்திரமா, அததான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. பிள்ளைய அந்தால படுக்க வச்சு அவன் பாட்டுக்கு கிடக்க போறான். சொத்த நேரம் கைய கால ஆட்டிட்டு அந்தால தூங்க போறான். உனக்கு அவன் பக்கத்திலேயே இருந்துக்கிடணும். இப்படியே சாக்கு சொல்லி வீட்டுல ஒரு வேலை உனக்கு செஞ்சிடக்கூடாது. இங்க பாரு கோமரி, வீட்டுல சமையல் வேலை நீ தான் பார்க்கணும். அவ சமைக்கிறது எனக்கு ஒண்ணும் பிடிக்கல. அவ வேணும்னா வீட்டை தூத்து பெருக்கி அள்ளிட்டு அந்த குழந்தைய கவனிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஆனா இந்த வீட்டுல சமையல நீ தான் செய்யணும். அது கூட செய்ய முடியலனா இந்த வீட்டுல நீ இருந்து என்னத்துக்கு? உன் ஆத்தா வீட்டுக்கு போயிரு சொல்லிவிட்டேன்.
ஏத்தே, எதுக்கு தே இப்படி பேசுறிய? சில்பாக்காவுக்கு இதுக்கு சேர்த்து தானே சம்பளம் கொடுக்குறிய?
அவளுக்கு சேர்த்து கொடுக்காமலா சேர்க்காம கொடுக்காமலான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த வீட்டுல அவ சமைக்கிறது எனக்கு பிடிக்கல. கை வேலைக்கு வேணா அவளை வச்சுக்க, ஆனா நீ தான் சமைக்கணும். இனி நீ சமைக்கல உன் ஆத்தா வீட்டுக்கு ஓடி சொல்லிவிட்டேன். நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், எப்ப பாரு பிள்ளை இருக்கு பிள்ளை இருக்குன்னு ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு ரூமுக்குள்ள வந்து அடைஞ்சுக்கிட்டியா. வீட்டுல வேலை செய்யணும்னா வலிச்சிருது உங்களுக்கு. போக மாதிரி இப்படியே உட்கார்ந்து முழிச்சுக்கிட்டு இருக்காது சொல்லிவிட்டேன். போய் நான் சொன்ன வேலையில பார்த்து முடி. இனி இந்த வீட்டுல நீ தான் சமைக்கணும். அவ சமைச்சான்னு நான் கேள்விப்பட்டேன், அதுக்கு பிறகு நீ உன் ஆத்தா வீட்டுல தான் இருப்ப சொல்லிவிட்டேன்.
சரி, இவிய மட்டும் எந்த காலத்திலையும் திருந்திக்கிட மாட்டாவ. வேலைக்காரி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, இவளுக்கு நான் தான் வேலைக்காரி மாதிரி வேலை பார்க்கணும். பிள்ளை இருக்க சொத்த நேரம் அது கூட பேசிட்டு இருக்காளேன்னு விட போறதே கிடையாது. எப்ப பாரு என் பிள்ளைய அலை போட்டுட்டு போய் வேலை பார்க்கணும், அதான் இவளுக்கு இஷ்டம். வேலைக்காரின்னா இந்த வீட்டுக்கு பொதுவாக தானே வச்சிருக்கு, அவளுக்கு மட்டும் தான் வச்சிருக்கா? என்னதான் அத்தை நினைச்சிட்டு இருக்காவளோ தெரியல. பிள்ளை முழிச்சு கிடக்கான், இப்படியே நான் விட்டுட்டு போய் வேலை செய்ய முடியுமா? என்னால ஒரு வேலையை இப்ப செய்ய முடியாது, என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம்.
மம்மி, அனுஷ்காவை கூட்டிட்டு வந்துட்டேன் மம்மி.
உன் இஷ்டம்ப்பா, என்ன வேணாலும் பண்ணிக்க, எத்தனை தடவை வேணாலும் ஜெயிலுக்கு போ. இவ எங்கேயாவது போய் ஒளிச்சுக்கிடுவா, அவிய அம்மா கூட்டிட்டு போய் உன்னையும் ஜெயிலில் போடுவாவ. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிடுவோம்.
மம்மி, இனி அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது மம்மி.
நீ எப்படி பிரவீன் இப்படி சொல்லியா? இவ அம்மையை பற்றி உனக்கு தெரியாதோ? இவள இவ அம்மையும் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுவாவ, எப்படிலாம் நடிப்பாவன்னு உனக்கு தெரியாதோ?
தெரியுமா, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா எல்லா தப்பும் அத்தை தான் செஞ்சிருக்காங்க. அனுஷ்கா மேல எந்த தப்பும் இல்லம்மா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க கிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டு தான் அனுஷ்காவை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன சொன்ன? ஜெயிலில் போட்டுறாதுங்கன்னு?
இல்ல மம்மி, இனி அவங்க வீட்டுல உள்ளவங்களும் இங்க வரக்கூடாது, நம்ம வீட்டுல இருந்தும் யாரும் அங்க போக கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன் அனுஷ்கா போன் கூட போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அனுஷ்காவும் அங்க போக கூடாதுன்னு தெளிவா சொல்லி தான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இவ போகாம அங்க இருந்துருவாளா, இல்ல போன் போடாம தான் இருந்துருவாளா?
நான் அப்படி சொல்லி தான் மம்மி கூட்டிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேல போன் பண்ணி அவங்க மம்மிட்ட பேசினா நான் பாத்துக்கிறேன்.
இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். எங்க அம்மா அப்பாட்ட பேசாம என்னால எப்படி இருக்க முடியும்? அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் நான் மட்டும்தான். என் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. என்னையும் அவங்க கூட பேச வேண்டாம்னு சொன்னா யார் பேசுவா அவங்க கிட்ட? அவங்களுக்கு ஒண்ணுன்னா யாரு போய் பாப்பா? யார் இருக்கா அவங்களுக்கு? நீ மட்டும் உங்க அப்பா அம்மா கூட தானே இருக்கா. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ உடனே ஏதாவது செய்யறல்ல. என்னைய மட்டும் எங்க அப்பா அம்மா கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியா?
பாத்தியா பிரவீனு, உன் பேச்சு கேப்பாள இவ? இப்பவே என்ன பேச்சு பேசியான்னு பாரு.
இங்க பாரு அனுஷ்கா, நான் சொல்றதுக்கெல்லாம் சம்மதம் சொல்லி தான் நீ அங்க இருந்து இங்க வந்திருக்க. உங்க அம்மா அவ்வளவு நல்லவங்க கிடையாது. இதுக்கு மேல நீ அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா இல்லாத பிரச்சனை எல்லாம் இங்க வரும். நாங்க பிரச்சனை இல்லாம வாழணும்னு நினைக்கிறோம். உங்க அம்மா மாதிரி ஆட்களை கூட சேர்த்து வச்சுட்டா பிரச்சனையை கூடயே வச்சிருக்க மாதிரி தான் எங்களுக்கு இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன், உங்களை விட்டு நீ கொஞ்சம் தள்ளி இருந்தாதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். அதனால இதுக்கு மேல அவங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. அப்படி அவங்க கிட்ட தான் பேசுவேன், அவங்க தான் முக்கியம்னா இப்பவே நீ வீட்டுக்கு கிளம்பு. இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இல்ல நாங்க சொல்றதை கேட்டுட்டு இங்க இருப்பேன்னா உள்ள போ.
அதான் கூட்டிட்டு வந்தாச்சுல்ல, இதுக்கப்புறம் போனா எங்க வீட்டுல உள்ளவிய தான் கஷ்டப்படுவாவ. நான் உள்ளேயே போறேன்.
பிரவீனு, இவ சரிப்பட்டு வரமாட்டா, நல்லா கவனிச்சிக்க.
நான் பாத்துக்கிறேன் மம்மி, நீ பேச மாட்டா.